குறைந்த வயதினில அவரை பறி கொடுத்துருக்குறோம். அவர் எப்படி வாழ்ந்தார் இருந்தார் என்பது எல்லோருக்குமே தெரியும். இன்னைக்கு அவரோட குடும்பத்துக்கு நம்ம எல்லாம் உதவியாக இருக்கணும். எப்படி இப்படி வந்துட்டு போனோமா ஒரு போதாது, ஏதாவது ஒரு சிறு கைமாறாவது நம்ம ஒவ்வொருத்தரும் இதயத்திலிருந்து உண்மையாக நேரடியாக மறைமுகமாக அந்த குடும்பத்தை தூக்கி நிறுத்துற பணியில் இருக்கணும். குறைந்த வயதில் இருந்ததுக்கு ஒரு காரணம் தான் சொல்லுவேன். அது நல்ல விஷயமா கெட்ட விஷயங்களை கடைபிடித்தாரா என்பதெல்லாம் ஆராய்ஞ்சு உடம்ப எப்படி சோப்பு ஷாம்பு போட்டு மேலே கழிக்கிறோமோ உள்ளங்களையும் இதயங்களையும் கணைகளையும் நம்மளுடைய ஆக்சஸனுகளையும் எல்லாத்தையும் லிவர்களையும் நம்ம பத்திரமா அதுக்கான உணவு முறைகள் நேரத்தில் சாப்பிட்றணும். அன்டைமில் சாப்பிடுவது, அன்டைமில் நடித்து கொடுப்பது, அந்த டைமில் சாப்பிட்றது கலைஞர்கள், இதுவும் ஒரு காரணம் தான். அவங்களுக்கு ஓய்வு இல்லாமல் பணியாற்றுவது, அந்த உணவு முறை ஒற்றுக்காமல் கொள்வது, இந்த பழக்க வழக்கங்கள்லாம் இருந்து கலைஞர்கள் அவர் மனத்திலிருந்து கற்றுக்கொண்டு தங்கள் ஆரோக்கியமாக வைத்துக் கொள்ள வேண்டும் என்பதுதான் எனக்கு கோரிக்கை. ஒரே ஒரு விஷயம்தான், இந்த சின்ன கலைஞர்கள் அவர் தான் பெரிய சூப்பர் ஸ்டாரு, முதல் சூப்பர் ஸ்டாரை இன்னைக்கு இத்தனை பேருக்கு ரோட போட்டு கொடுத்தவர் அவர் தான். அவரை மறந்து வாழ அந்த கலைஞருடைய துக்கத்திலையும் அவர் குடும்பத்தினர் துக்கத்திலையும் எல்லாருடைய உங்களுடைய ஊடகத்துறை எல்லாருக்கும் அவருடைய துக்கத்திலையும் எங்கள் சேலம் மர தொழிலாளர் நாங்களும் எங்கள் நண்பர்களும் உண்மையான துக்கத்தோடு நான் அந்த வேதனையோடு பகிர்ந்து கொள்கின்றேன். அவர் குடும்பத்தினருக்கு நம்ம உதவிகள் இருக்கும். ஒவ்வொருத்தரும் ரொம்ப சங்கர் சார்னு உயிரை கூட இருப்பவர்களுடைய உயிர் யார் பிரிந்திருந்தாலும் நம்ம தாங்க முடியாதான். குடும்பத்தில் இருக்கிறவங்களாகட்டும் எல்லாருக்குமே. ஆமாம், அதனால கற்றுக்க வேண்டியது ஒரு விஷயத்த, அந்த தப்பை நம்ம செய்யக்கூடாது. அதுதான் அவர் நேரங்காலம் கொடுத்து இரவு பகல் பாராமல் நடித்திருக்கலாம், அன்டைமில் உணவு அருந்திருக்கலாம். எந்த விஷயமாக இருந்தாலும் உடல் ஆரோக்கியத்தை கருதி தான் கடைப்பிடிக்க வேண்டும். அப்புறம் தான் நம்மளுக்கு எல்லாமே உள்ளமும் உடம்பும் நல்லா இருந்தால் தான் எதையும் சாதிக்க முடியும்.